ஹாய் மக்களே இன்னைக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்கள் ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிஜிஎம்எஸ் தான் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விக்ஸா டூ அப்படின்ற ஒரு சிஜிஎம்எஸ் லாஸ்ட் டைம் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிஜிஎம்எஸ் ரெண்டு பார்த்துருந்தோம் ஒன்று வந்து ஐ கேன் ஹெல்ப் பார்த்துருந்தோம் இன்னும் அபாட் தான் டிப்ரே பார்த்துருந்தோம் ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா பேக்கிங்கே உங்களுக்கு தெரியுது ஸோ இது அந்த ஏற்கனவே பார்த்த பேக்கிங்கோட ஒன் தேர்ட் தான் அந்த பேக்கிங் இருக்குது சேம் சென்சாருமே வந்து லாஸ்ட் டைம் பார்த்த விட ரொம்ப குட்டி சென்சார் ஒரு அஞ்சு ரூபா காயின் சென்சார் தான் மற்றபடி சேம் ஃபீச்சர்ஸ் தான் எல்லாமே இருக்குது அக்யூரஸி எல்லாமே சேமாக தான் இருக்குது ஆல்மோஸ்ட் அண்ட் ரேட் காஸ்ட் வந்து அதை கம்பேர் பண்ணும் போது இது கம்மியாக இருக்குது ப்ளஸ் அதை விட இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா இப்போ நீங்கள் லிப்ரே ஒர்க் பண்ணுறீங்கன்னா என்எஃப்சி இருந்தால் மட்டும்தான் அந்த லிப்ரே ஒர்க் ஆகும் உங்கள் ஃபோன்ல பட் இது வந்து ப்ளூடூத்லேயே ஒர்க் ஆகுது ப்ளஸ் நீங்கள் வந்து கிட்ட கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை ஆட்டோமேட்டிக்காவே எல்லா ரீடிங்குமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஸோ இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ நான் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருக்கேன் ப்ளஸ் எப்படி அக்யூரசி செக் பண்ணுறது எப்படி பண்ணுறது இதோட அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் இப்போ நீட்டாக பார்க்க போகிறோம் ஸோ இதோட ஓப்பனிங்காக நான் இனிமேல் பார்க்க போகிறோம் இவ்வளவு குட்டியாக இருக்குது சென்சரில் ஸோ ஃபர்ஸ்ட் இதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம மொபைலில் அதுக்கான சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க அந்த சாஃப்ட்வேர் வந்து பிக்ஸ் ஆகும் ஸோ இதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஸோ அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருங்க அப்படின்னா ஸோ அதில் சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்போம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்போம் ஸோ உங்களோட இமெயில் அட்ரஸ் இதெல்லாம் கேட்போம் ஸோ அது எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் பேரண்ட் ஒரு ஆப்ஷன் வரும் ஸோ இப்போ வந்து நம்ம டிவைஸ் பண்ணலாம் மற்ற டிவைஸ் மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளிஃபைடாக இருக்கும் நிறைய ஒர்க்ஸ்லாம் எதுவுமே கிடையாது ஒரு அல்கஹால் சோப் வச்சுன்னா அல்கஹால் சோப் நல்லா நீங்க எங்க அட்மினிஸ்டேஷன் பண்ண போறீங்களோ அதை கிளீன் சப்போஸ் எனக்கு ஆல்கோஹால் ஷாப் இல்ல அப்படின்ற நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணிடுங்க ட்ரை பண்ண பிறகு அதை பார்க்கணும் பார்த்த மாதிரி ரொம்ப சின்ன டிவைஸ் உங்களுக்கு மேல இருக்கிற பாக்க ஓபன் பண்ணணும் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பட்டன் இருக்கும் இந்த பட்டன் வச்சு எந்த இடத்துல போட போடக்கூடீங்க அப்படின்றத பார்த்து अच्छे फर्स्ट वर्ड फर्स्ट जब बात करते हैं फर्स्ट तो डिवाइस आर्मेशन आए रहते हैं तो साइज पार्टी नहीं आता तो इधर कुछ नये नमक बात हो रहे हैं वो चीज़ का दर्पण वो वाला साइज़ तो ये देखता हम नमक मोबाइल में साफ़ करो अपन मनीटेड जस्ट पैन अपेडेट ओप्शन कोई चीज़ नहीं आई थी लोडि� சோ இந்த சென்சார்ல இருக்க நம்பரும் இதுல கொடுத்துட்டு இருக்க நம்பரும் சேமா இருக்கலாம் செக் பண்ணிக்கோங்க ட்ரிபிள் டூ டிஎச் கேடிஎச் முடியிற நம்பர் டூ ஷேர் மாறிச்சுன்னா சென்சார கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா So, Bluetooth pairing request to take it, the Bluetooth pair. So, pairing successful, I ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காகவே அது எல்லாமே என்னென்ன செட்டிங்ஸ் பண்ணுமோ எல்லாமே கிடைக்குது ஸோ சென்சார் வார்ம் அப் வந்து நம்ம அந்த பழைய சென்சாரில் பார்த்த மாதிரி இதோட சென்சார் கூட வார்ம் அப் சிக்ஸ்டி மினிட்ஸ் தான் ஸோ சிக்ஸ்டி மினிட்ஸ் வார்ம் அப் காட்டுது மினிட்ஸ் முடிச்சோம்னா அது எவ்வளோ தான் ரீடிங் வரும் ஒவ்வொரு ஃபுட்டு ஃபுட்டுக்கும் எவ்வளோ ரீடிங் இருக்குது இப்போ காமனாக எல்லாருக்கும் கேட்குற கொஸ்டின்ஸ் என்ன வந்துன்னா இங்கே எடுக்கிற பிரெடுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது ஸோ அதுக்கு ஒரு தனி வீடியோ இது இந்த வேல்யூவும் அந்த வேல்யூவும் கம்பேர் பண்ணி போடுற ஒரு வீடியோ எடுக்கலாம் பிளஸ் அது இல்லாமல் வந்து